அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தலைமை பதவிக்கு ஒரு தருதலையை கொண்டு போய் அமர்த்தி விட்டோம். வேறு வழி இல்லை. அது தான் தோன்றித்தனமாக நடக்கிறது, தலைகால் புரியாமல் கிடக்கிறது. தோல்வி வந்தா கூட தோல்வியை முன்னுதாரணமாக எடுத்து செயல்படுகிறது. அவர் தோக்கலையா, இவர் தோக்கலையா, அம்மா தோக்கலையா, தலைவர் தோக்கலையா அப்படின்னு தோல்வியை முன்னுதாரணப்படுத்துகிறார்கள். திமுக தோத்தது, நான் தோப்பது, தோற்பது தோல்வி அடைவது என்பது ஒரு கட்சியை நடத்துவது அல்ல. அது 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 முன்னுதாரணமாக காட்டுவதற்கான முகாந்திரமே அது அல்ல. வெற்றி பெறணும். புரட்சி தலைவர் மாபெரும் மக்கள் தலைவராக இருந்தார். எப்படி புரட்சி தலைவியை ஒற்றுக்கொண்டோம்? அவர் வெற்றி தலைவி, வெற்றியை பெற்றுக்கொண்டார், பெற்று தந்தார். அதுபோல்தான் அதிமுகவின் தலைமையாக இருப்பவர்கள் வெற்றியை பெற்றுத் தரணும், மக்கள் விரும்புகிற தலைமையாக இருக்கணும். இப்ப பழனிசாமி முகத்தை காட்டினாலே யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. பழனிசாமி பேரை சொன்னாலே ஐயோ துரோக கூட்டம். அதிமுகங்கிற கட்சி மக்களுடன் மக்களா மக்களுக்கான கட்சியாக இருந்த கட்சி இன்றைக்கு பழனிசாமி முகத்தை போட்டு ஒரு போஸ்டர் அடிச்சாலோ யாராவது கட்சிக்கு சம்பந்தமில்லாத கிழிச்சிடுறாங்க. ரோட்டுல சும்மா போறவங்க சாணி எடுத்து அடிச்சிடுறாங்க. பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்கன்னா காரி துப்பிடுறாங்க. இதனாலதான் 7 தொகுதிகள் AIADMK டெபாசிட் இழக்கிறது. சட்டமன்ற தொகுதிகள் 13 தொகுதிகள் 3ஆம் இடத்தை நோக்கி பின்னோக்கி நகர்கிறது. 4 இடத்தில் 4ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறது. கிட்டத்தட்ட 220 சட்டமன்ற தொகுதிகளில் பாராளுமன்றத்தின் கணக்குப்படி பார்த்தா 220 சட்டமன்ற தொகுதி இப்பொழுது தோல்வி உறுதியாகிவிட்டது.